வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே அமையப்போகிறது. அல்லது இந்த தொகுப்பிலே விரிவாக ஆராய இருக்கிறோம், பேச இருக்கிறோம். சரி, நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தற்போது அரசியலை மேற்கொண்டு வருகின்ற ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார். சுயேட்சை குழு ஊடாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே தான் போட்டியிடப் போவதாகவும், அதே நேரத்திலே வடக்கு மாகாண சபை முதலமைச்சராக தான் வருகின்ற போது இந்த மக்களுக்கு பெருவாரியான நன்மைகளை ஏற்படுத்தப் போவதாகவும், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் உங்களுக்கு தெரியும், தற்போது திருவள்ளுவர் கலாச்சார மையமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெயரை எவர் தடுத்தாலும் எந்த விதமான சவால்கள் வந்தாலும் அத்துணையும் எதிர்கொண்டு தான் உரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன் என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
என்னுடைய மனதில் நான் கருத்துக்களை தெரிவிக்கிறது இல்லை, நான் ஒரு சில முடிவு எடுத்துட்டேன். அந்த முடிவை நான் இப்பவே சொல்றேன். வடக்கு மாகாண சபை தேர்தல் முடிந்தா பிறகு முதலமைச்சர் பதவியை நான் ஏற்றுக்கொண்டா முதலாவதாக அந்த கலாச்சார மையத்தின் இது யார் எதிர்த்தாலும் என்ன பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், பொதுமக்களுக்கு என்ன பற்றி நல்லாவே தெரியும். யார் எதிர்த்தாலும், யார் கும்மி அடித்தாலும், யார் கோலாகலம் போட்டாலும் அந்த மன்றத்தினுடைய பெயர் யாழ்ப்பாண தமிழர் கலாச்சார மையம் என்று மாற்றப்படும். என்ன என்னுடைய தரப்பு வாதங்களையும் விளக்கங்களையும் சொல்றேன். அந்த கலாச்சார மையம் வந்து சரியான முக்கியமான ஒன்று. ஏனென்றால் எந்த ஒரு கம்யூனிட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு கேண்டி சிட்டி சென்டர் இருக்கு, அதாவது கேண்டி மத்திய நிலையம் ஒன்று இருக்கு, அங்கதான் கடைகள் கடை தொகுதி. ஏன் அதை அவர்கள் குளக்கோட்டன் மத்திய நிலையம் என்று வைக்கல? ஏன் காண்டி ராசதான் என்ற ஒரு அரசி ஆறாம் விக்ரமபாகு, சரி அவர்களுடைய வரலாற்று பேரல் எடுத்து பார்ப்போமே, குவேனி மத்திய நிலையம் என்று ஏன் வைக்கல? ஏன் புத்தர் மத்திய நிலையம் என்று வைக்கல? ஏன் அவர்கள் கண்டி சிட்டி சென்டர் என்று வைத்திருக்கிறார்கள் என்றால், அது அந்த கண்டி என்றது உதாரணத்துக்கு நீங்க பார்த்தா தெரியும், கண்டி மக்கள் போனின் கண்டி என்று அடுத்து டிஷர்ட் போடுவார்கள். நான் கூட அந்த டிஷர்ட்டை ரெண்டாயிரத்தி எட்டு ஏழுல ஒன்று வேண்டி வச்சிருந்தேன். நான் சொன்னா அந்த பேராதனை பல்கலைக்கழகத்தில் படிக்கல போனின் கண்டி என்று அவங்க போட்டு பார்க்க ஆசையா இருக்கும். ஸோ I born in Jaffna, அந்த அந்த அதாவது நான் யாழ்ப்பாணத்துல பிறந்தவன்டா, யாழ்ப்பாண தமிழன்டா, செத்துட்டவன்ட்டு சொல்லு, ஆனால் அழிஞ்சிட்டவன்ட்டு சொல்லாத, நாங்க திருப்பி ஃபீனிக்ஸ் மாதிரி திருப்பி வருவோம் என்று சொன்ன வசனங்கள் உங்களுக்கு ஞாபகமா இருக்கும்.
மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட மக்களுடைய வீர தீர சாதனை தொடர்பாகவும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே எப்படி இருந்தது, இந்த மண்ணுக்காக அல்லது இந்த மக்களுக்காக அவர்கள் எப்படியான அர்ப்பணிப்புகளை செய்திருந்தார்கள் என்கின்றவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார்.
நான் மட்டக்களப்பு தமிழன், மட்டக்களப்பான பற்றி போய் கேட்டுப்பார். ஒவ்வொரு போராட்டத்திலையும் வந்து நாங்கள் மட்டக்களப்பு டீம் டீம் ரங்குதுன்னு சொன்னால் எல்லாருக்கும் மட்டக்களப்பு அம்பாரப்படியில் அடிபட வாராங்கள் என்றால் ஆமிகார் முந்நூறு பேர் இருந்தால் மூவாயிரமா மாத்துவாங்க. அது வரலாறுடா. அதை விரும்பினா யாரையுமே மாத்த இயலாது. முப்பது வருட போராட்ட வரலாற்றுல மட்டக்களப்பான் வாரான் அடிபட என்று சொன்னால் திரும்பி ஓடின, அதாவது வந்து பெரிய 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 என்னன்னு சொல்றது இராணுவ பெரிய என்ன சொல்றது ஆளுமை உள்ளாக்களே பயந்தான். மட்டக்களப்பு டீம் வாங்கிட்டான், அம்பார டீம் வாங்கிட்டான். ஆனா அங்க ஒரு நாளும் இருக்கிற யாழ்ப்பாணம் டீம் வாங்கிட்டான். உண்மை.
தற்போது தேசிய மக்கள் சக்தியினால் தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்கின்ற கேள்வியை எழுப்பியதோடு யாழ் மாவட்டத்திலே இவர்கள் மக்களை வஞ்சிக்கின்ற செயற்பாடிலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்கின்றவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மீது காரசாரமான கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.
யாழ்ப்பாண மக்களுடைய கலாச்சாரம்ன்றது மாத்த இயலாது, எங்களுடைய மொழி நடையை மாத்த இயலாது, எங்களுடைய கலாச்சாரத்தை மா சில பேர் பார்ப்பீங்கன்னா அப்ப நீங்கள் ஐயா முப்பத்தெட்டு வருஷம் வரைக்கும் கலாச்சாரத்தை நீங்கள் பேணி பார்த்துனீங்களோ, நீங்கள் சில பேர் அப்படி இதை கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்படி இப்படி என்று பலதரப்பட்டமான கொமெண்ட்கள் வேறு. என்னண்டா ஒரு கலாச்சாரம் என்றது எது பிரதிபலிக்கிறது என்று சொன்னால் அது இன்றையான் நேற்றையானுடைய வழக்கம் அல்ல. முப்பது வருடங்களாக முன்னூறு வருடங்களாக முப்பது வருட போராட்டமாக இருக்கட்டும், முன்னூறு வருடமாக மூவாயிரம் வருடமாக ஒரு இனம் தன்னுடைய இருப்பை தக்க வைத்திருக்கிறோம்னா அந்த நிலத்தை தக்க வச்சிருக்கோம் ஃபர்ஸ்டா. அதாலதான் தலைவர் நிலத்தை கேட்டு போராடினார். அதுக்காக நாங்கள் அந்த நிலத்துல எந்த இதுவும் கேட்டு போராடல. நாங்கள் ஒரு போராடிய தமிழினம். அந்த வரலாறு அது யாருமே மறக்க இயலாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலம் இழந்தால் மானம் இழப்போம். ஒரு நிலம் ஏன் நான் யாழ்ப்பாணம், எந்த இடம் நீங்க பிறந்த இடம் எங்க? யாழ்ப்பாணம். நீங்க பிறந்த இடம் எங்க? கிளிநொச்சி. நீங்க பிறந்த இடம் என்ன? மன்னார். மன்னார்ல வந்து இந்த பேரை சொல்லி கேட்டு பாருங்க கதைக்கிறோமே. மண் பற்று, இனப்பற்று, தேசப்பற்று, தேசிய பற்று, தலைவனுடைய கடவுளுடைய பற்று, இந்த பற்று அவ்வளவு இருந்தான் ஆகணும். மொழி பற்று. யாழ்ப்பாணத்துல இருந்து மூன்று எம்பி மேல அனுப்பியிருக்கிறோம். இளங்குமரன், தம்பி இளங்குமரன், அண்ணா ரஜீவன், அதை விட மதிப்புக்குரிய சார் பவானந்தராயஸ். எங்கே எங்க நிக்கிறாங்க? ஆறாவது கதைச்சு உங்களுக்கு யாழ் மக்க யாழ்ப்பாணத்துல இப்படி இப்படி பிரச்சனை நடந்தவங்களுக்குன்னு கதைக்கிறது யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. ஒன்று ரெண்டு பேர்ட்ட தனிப்பட்ட வேலைகளை வேணும்னா அதை செய்து கொடுக்கலாம். அங்க ஸ்கூல் மாத்தல் கொடுக்குறது, இங்கே பிரின்சிபலுக்கு மாத்தி கொடுக்குறது, அந்த கல்லு பிடிக்கிறது, அதுகள் அல்ல தமிழன். தமிழ் மக்கள் அதை அல்ல எதிர்பார்க்கிறாங்க. தமிழர்கள் தமிழ் தேசிய நோக்கி எங்களுடைய பாதையில எங்களோட அடித்தளத்துல இருந்து ஏதாவது எதிர்பார்க்கிறோம், அவ்வளவுதான். ஃபர்ஸ்டா பேஸ்மெண்ட். நான் அதான் சொல்றேன், தேசியம் என் உயிர் மூச்சு, தேசிய தலைவன் கொள்ளை வந்து என்னுடைய உடம்புல ஒரு ஒவ்வொரு அணுவிலையும் ரத்தத்திலையும் இருக்கு, அதுல எந்த சந்தேகம் வேண்டாம்.
தேசிய தலைவன் எதுக்காக போராடினவர்? எங்களுடைய தமிழ் தேசியத்துல வாழ்கிற ஒவ்வொரு தமிழனும் தன்னை தானே ஆளுகின்ற சுயநிர்ணய உரிமையோட வாழ வேணுமென்றது மட்டும்தான் இந்த தேசிய தலைவற்ற கொள்கை. தெளிவான ஒவ்வொரு முறையும் ஸ்பீச் நான் கேட்கிறேன், நான் அவற்றை யூடியூப்ல இருக்கு கேளுங்க. நாங்கள் சிங்கள மக்களுக்கோ சிங்கள மக்களுடைய கலாச்சாரத்துக்கோ எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் சிங்கள மக்களின் கலாச்சாரத்தை நாங்கள் விரும்பு, தமிழன் தன்னுடைய எதிரியின் கலாச்சாரத்தை மதிக்கிறேன், விரும்புகிறேன், கட்டி காப்பேன் என்று சொன்னவன் தான் என்னுடைய தலைவன்.
தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருத்தரும் இந்த மண்ணினுடைய வரலாற்றையும் இந்த மண்ணிலே எங்களுடைய ஈழத்தமிழினம் பட்ட வலிகளையும் வேதனைகளையும் இலகுவில் மறந்துவிட முடியாது என்கின்றவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய அந்த கருத்து அமைந்திருந்தது.
எங்களுடைய பிரதேசத்துக்குரிய ஒரு அமைச்சராக இருக்க என்றால் அவருக்கு ஒரு நல்ல மொழி வளம் இருக்கும். முதலிருந்த அமைச்சர் உங்களுக்கு தெரியும், அரசோட ஒரு ஒட்டுக்குழுவா இயங்கிய ஒரு ஆள் தான் அமைச்சராக இருந்தவர். அத அதனால தான் மீண்டும் மீண்டுமே அந்த இனப்படுகொலைகள் பயங்கர மோசமா நடந்து வந்தது. இப்ப இருக்கிற அமைச்சர் வந்து அரசால தேர்வு செய்யப்பட்ட, மக்களால தேர்வு செய்யப்பட்டவரான்னு கேட்டா இல்லையடா. வெரி சாரி சந்திரசேகர் அண்ணா, என்ன கோவிக்க வேண்டாம், நீங்கள் மக்களால தெரிவு செய்ய இல்லை, மக்கள் தெரிவு செய்தது வந்து ரெண்டு எம்பி மேல தான். உங்களுக்கு போனஸ் சீட் ஒன்று வந்தது மூன்றாவது, அதோட உங்களுக்கு தேசிய பட்டியலில் வந்தது நாலாவது. அது தவிர தங்களுக்கு மக்களுடைய ஆணை இருக்கான்னு கேட்டா சந்திரசேகர் அண்ணா இல்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கு எங்களுடைய தமிழருடைய யாழ்ப்பாண மக்களுடைய இனம், மொழி, மதம், கலாச்சாரம், விழுமியம் சம்பந்தமான அறிவுகள் இருக்கான்னு கேட்டா வேர் I from என்றுதான் அடுத்த கேள்வியில் நான் கேட்பேன். என்ன கோவிக்க வேண்டாம் என்றால் நான் சொல்லியிருக்கிறேன், மனதால என்பிபி கட்சிக்குரிய ஆதரவை நான் இழந்துட்டேன். என்றால் திரும்ப திரும்ப வழக்குகள், உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு அமைச்சுண்ட ஒரு ஊழியர் தான் ஒரு வைத்தியர். உங்களுக்கு ஒரு போலீஸ்காரன் உங்களை மறைச்சு நீ யாருன்னு தெரியாது என்று சொல்லி உங்களை வீடியோ எடுத்து அதை மீடியாவில் போட்டால் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் என்ன செய்வீங்கள்? உடனே பாதுகாப்பச்சனை அடிச்சு இவனை தூக்கி வேற எங்கேயாவது ஓடு, இவன் யார் இவன் செய்வீங்களோ இல்லையோ? ஏன் அதை ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இயலாது? ஹெல்ப் பண்ண இயலாண்டால் சமத்துவத்தை பேணுறதுக்கு ஏன் உங்களுக்கு உதவி செய்கிறது? உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆபத்தான ஆள், நல்ல மனுஷன், நீங்கள் நல்ல மனுஷன் இல்லைன்னு சொல்லல, அரசியலில் நீங்கள் என்னுடைய எதிரியாக மாறிட்டீங்க, மன்னிச்சு கொள்ளவும்.
முன்னாள் கடற்றொழில் அமைச்சரும் இபிடிபி கட்சியினுடைய செயலாளர் நாயகமாகவும் இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தொடர்பிலும் தற்போது கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் தொடர்பிலும் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள்.
எத்தனையோ அரசியல்வாதிகள் கதை சொல்லிக் கொண்டு கதை சொல்லிக் கொண்டு இருக்கணும். இப்ப அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வரப்போகுது. அங்கே நீங்களும் ஃபைட் பண்ண போறீங்க, நானும் ஃபைட் பண்ண போறேன், வெவ்வேறு அரசியல் கட்சியிலும் ஃபைட் பண்ண போகுது. நான் உங்களுக்கு மனசால ஒரு ஆதரவு கொடுத்து நான் அந்த ஆதரவை நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன், அனுரவுக்காக சாரத்துக்கும் சேரா என்று சொல்லி தெளிவா சொல்லிக்கிறேன் என்றால் செய்கின்ற நல்ல விடயங்களுக்கு மாத்திரம் சொன்னானோ இல்லையோ, ரைட், அந்த கன்சால்ட்டையும் எடுத்து பாருங்க.
இவர்கள் எதற்காக தமிழ் மக்களை பழி வாங்குகிறார்கள் அல்லது யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மக்களுடைய வரலாறுகளையும் பண்பாடுகளையும் தெரியாதவர்களாக அல்லது தெரிந்தும் இவர்கள் அந்த வரலாறுகளை அழிப்பதற்கு முற்படுகிறார்கள் என்கின்றவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருந்தார்.
எங்களுடைய யாழ் மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் மொழி, எங்களுடைய விழுமியங்கள், நீங்க சொன்னீங்களே அந்த ட்ரெடிஷன் என்று சொல்லி சொன்னீங்களே, பாராளுமன்றத்துக்கு ஒரு ட்ரெடிஷன் இருக்கிற மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது ஐயா. நல்லூர் திருவிழாவுக்கு எப்படி போகணும் என்ற விழுமியங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டால் அது எனக்கு கேள்விக்குறி. ஏனென்றால் நீங்கள் யாழ்ப்பாணத்துல பிறக்கல. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா, நான் ஹட்டன்ல, அது டன்பாரா இருக்கட்டும், டிக்கோயாவா இருக்கட்டும், நோவூடா இருக்கட்டும், தலவா கொள்ளையா இருக்கட்டும், மல்லிகைப்பூ சந்தியா இருக்கட்டும், இல்லாட்டி மாணிக்கா பிள்ளையாவுக்கு மேலேயா இருக்கட்டும், எங்கே என்றாலும் என்னுடைய கால் பதியாத இடங்களே இல்லை. அது நுவர்லியாவா இருக்கட்டும், மஸ்கலியாவா இருக்கலாம், மஸ்கெலியா டேமா இருக்கலாம், நோர்வூட் எங்கே எங்கே என்னுடைய கால் பதியாத தடங்களே இல்லை. ஆனா நான் மலையத்தை உரிமை கொண்டாட இயலாது. ஏனென்றால் மலையத்துக்கு நான் ஒரு வந்தேறு குடி, யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் ஒரு வந்தேறு குடி. அதை நீங்கள் வடிவா விளங்கிக் கொள்ளணும். அப்ப நான் இப்ப மலையத்துல ஹட்டன்ல இருக்கிற ஒரு கலாச்சார நிலையம் ஒன்றை நான் திருவள்ளுவர் கலாச்சார நிலையமாக மாற்ற மாட்டேன். நான் என்ன செய்வேன் என்று சொன்னால், ஹட்டன் மத்திய பேருந்து நிலையம் என்று இருக்கு, உங்களுக்கு தெரியும். தலவாக்கலை மத்திய பேருந்து நிலையம் என்று இருக்கு, தலவாக்கலை மத்திய கல்லூரி என்று இருக்கு, மஸ்கலியா மத்திய கல்லூரி என்று இருக்கும். எங்கேயாவது திருவள்ளுவர் மத்திய கல்லூரி என்று இருக்கா ஐயா? திருவள்ளுவர் மத்திய கலாச்சார நிலையம் என்று இருக்கா? இல்லை. அங்கதான் பிரச்சனை. ஏனென்றால் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வரைக்கும் ஒரு யாழ்ப்பாணனாக மாறிவிட வேண்டிய தேவை உங்களுக்கு அரசியல் ரீதியாக கட்டாயம் இருக்கு. அதே மாதிரி ஒரு பெயர் பலகை சூட்டேக்க தமிழ் மல மக்களுடைய மனசை பாதிக்காத அளவுக்கு ஒரு அமைச்சரா, நான் ஒரு அமைச்சரா அன்றைக்கு நின்றிருந்தா சொல்லியிருப்பேன், கலட்டு அந்த போட்டை, அந்த போட்டை கலட்டு, அந்த போட் பிழை, அந்த போட் உங்களுக்கு ஒரு நாளுமே சாம்பிள் அனுப்பலையா? சாம்பிள் அனுப்பப்பட்டிருக்கும். என்னென்றால் நீங்களும் பாவம், நீங்கள் இப்ப அரசுன்ற நிகழ்ச்சி நிரலுக்குள்ள அடிக்கப்படுற ஒரு போல், அவ்வளவுதான்.
ஒரு தொன்மை மிக்க இனத்தின் கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை இலகுவில் எவராலும் அழித்துவிட முடியாது. அப்படி அது அழிக்கப்படுமாக இருந்தால் ஒரு தேசிய இனத்திற்கு அவர்கள் செய்கின்ற ஒரு மிக பெரும் துரோகமாக பார்க்கப்படும். ஆகவே கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இந்த யாழ் மாவட்ட மக்களுடைய கருத்தை மதிக்காதவராக அல்லது இந்த மக்களுடைய வரலாற்றை அழிப்பவராக செயற்பட்டு வருவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள்.
யாரோ போல் போட யாரோ பேட் பண்ணிக்க எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அடிக்கிற திசையில தான் நீங்க போகணும். உங்களால ஒன்றுமே செய்யல, நீங்கள் பாவம். தம்பி இளங்குமரன், அவர் வந்து லைன்ல இருக்கிற ஒரு கல், அது உள்ளுக்குள்ள வாருதா வெளியே வருதான்னு ஆட்டவே இல்லாது. லைன்ல இருக்கிற மற்ற மூன்று எம்பி மேரும் வந்து ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்ல லைன்ல இருக்கிற கல் ஆட்டவே இல்லாது. நீங்களை பொறுத்த வரைக்கும் போல் நீங்க பறப்பீங்க, ஏன்னா நீங்க அமைச்சர், அவையால ஆடவும் இல்லாத அசையவும் இல்லாத அப்படியே இருக்கத்தான் வேணும். அப்ப நாங்கள் இந்த அனுர அரசாங்கம் இப்ப என்ன செய்யுதுன்னு சொன்னால், ජාතිවාදී ආණ්ඩුවක් නෙවෙයි අපි. அதாவது வந்து இனம் மதம் மொழி கதைக்கிற அரசாங்கம் அல்ல நாங்கள் என்று சொல்லிக்கொண்டு தமிழற்ற குரலை மெல்ல மெல்லமா நசுக்குது. அவர் என்ன செய்கிறார் என்றால், இலங்கையில யாழ்ப்பாணம் ஒன்றுதான், கண்டியம் ஒன்றுதான், எல்லாமே சிங்கள மக்களுடைய ஒரு பிரதேசம் தான் என்று சொல்லி அதை மாற்றுறதுக்குரிய மெல்லிய செயற்பாடுன்ற ஃபர்ஸ்ட் ஓப்பன் போல் தான் நீங்க. அதை
நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.